கைஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூங்காட்டுக்கு தான். பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக நல்லா வெடிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வாங்க நான் காட்டுறேன். இங்கே இது ஃபுல்லாகவே நல்லா ஒயிட்டு தான். கீழே வந்து எல்லோ இருக்குது, அது நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வெடிச்சிருக்குன்னு. இருங்க கிட்டக்க காட்டுறேன். பார்த்தீங்களா, நல்லா மொட்டு மொட்டாக நல்லா வெடிச்சிருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு சாமந்தினா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ரெண்டு பூ வந்து பிச்சு வச்சுட்டேன். பூவை வந்து அவன் பிச்சு பிச்சு போட்டுன்னு இருக்கான். பார்த்தீங்கன்னா இங்கேயும் எல்லோ அண்ட் ஒயிட்டும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இங்கே வந்து பாருங்க, இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன், இன்னும் அழகாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது சின்னதாக தான் இருக்குது காய்ஸ், பெருசாக இருக்கும். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் எல்லோ தான். பாருங்க. ஸோ உங்களுக்கு ஒயிட் பிடிச்சிருக்கா, எல்லோ பிடிச்சிருக்கா, இல்லை ரெண்டுமே பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம தோட்டம் இது நம்மளோட தோட்டம் தான், அது வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் வச்சுருக்கு. எல்லோ அண்ட் ஒயிட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.